மனப்பாடம் பண்றோம். இந்த மனப்பாடம் செய்யறது அகச்செயலா புறச்செயலா?
இல்ல, இப்ப இதெல்லாமே வந்து ஒரு டெக்னிக்கா இது பண்றது தானே. அந்த எந்த டெக்னிக்கை நீங்க பண்ணினாலுமே அது புறச்செயல் தான், புறத்தை டீல் பண்றது தானே எல்லாமே. அதாவது நீங்க மனசை வந்து நீங்க எதுல இருந்தும் பிரிக்க முடியாது. எங்க போனாலும் மனசு அங்க வந்துக்கிடும். மனது இல்லாதபடி நீங்க எந்த காரியத்தையும் செயல்பட முடியாது. அது வந்து மனசு சம்பந்தப்படாத செயல் தான் புறச்செயல், மனசு சம்பந்தப்பட்ட செயலெல்லாம் அகச்செயலிட்டு எடுக்க வேண்டியதில்லை. மனசு வந்து எல்லாத்தோட சம்பந்தப்படும். இப்ப மனசை வந்து மனசை சரி பண்றதுக்கு பயன்படுத்துறோமா, செயலை சரி பண்றதுக்கு பயன்படுத்துறோமான்னு சொல்லி அப்படிதான் பிரிக்கணும். இப்ப நாம என்ன பண்ணா மனசை சரி பண்றதுக்கே பயன்படுத்துனீங்கன்னா தான் அது முழுக்க முழுக்க அகச்செயலிட்டு ஆயிடும். புறத்துக்காக இது பண்றீங்க. இப்ப நீங்க வந்து மனப்பாடம் பண்றீங்கிறதெல்லாம் ஒரு புறச்செயல் தான். புறச்செயலுக்கும் கூட நீங்க மனசை பயன்படுத்தி தான் செய்றீங்க. அந்த மனசுல நீங்க ஃபீட் பண்றது கூட புறத்துக்காக தான் நீங்க ஃபீல் பண்றீங்க. அந்த புறத்துக்காக நீங்க இப்ப நீங்க அதே நேரத்துல நீங்க உங்களுக்கு வந்து நான் வந்து என்னைய எதிர்த்து நான் போராட வேண்டிய அவசியமே இல்லை, நான் வந்து அகத்துக்குள்ள நான் போராட வேண்டிய அவசியமே இல்லைன்னுட்டு நீ புரிஞ்சுக்கிட்டு நீ இதையே திருப்பி திருப்பி ரொட்டேட் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நான் என்னை எதிர்த்து போராட வேண்டியதில்லை, போராட வேண்டியதில்லைன்னு சொல்லி நீங்க சொல்லிக்கிட்டே இருந்து அதை மெமரி பண்ணணுங்கிறதெல்லாம் அவசியம் கிடையாது. அங்க வந்து அது ஒரு டிஸ்டர்பன்ஸ் மாதிரி தான். உங்களை நீங்க வந்து உங்களை நான் வந்து நான் என்னை எதிர்த்து போராட மாட்டேன், என்னுடைய மனசை எதிர்த்து போராட மாட்டேன்னு உங்களுக்கு திருப்பி திருப்பி சொல்லிட்டீங்கன்னு சொன்னாலே நீங்க உங்களை சரியா புரிஞ்சுக்கலன்னு அர்த்தம். புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு சொன்னா அது சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. நீங்க அதனால
நான் சொல்ற மனப்பாட பகுதிங்கிறது மாணவர்களுக்கான மனப்பாட பகுதியில ஒரு 10 மார்க், ஒரு 10% மார்க், 100 மார்க்ல 10 மார்க் மனப்பாட பகுதின்னு வைக்கிறாங்க.
சரி
அந்த மனப்பாட பகுதிங்கிறது அகச்செயலா புறச்செயல்.
புறச்செயல் தான்.
அதை கேள்வியை பார்க்கிறோம். கேள்வியை பரீட்சை எழுதும்போது கேள்வியை பார்க்கிறோம். கேள்வியை பார்த்தோம்னா பதில் வந்து அந்த உள்ள வந்து அகத்துல இருந்து வருதா புறத்துல இருந்து வருதா?
இல்ல, எல்லாமே அகத்துக்குள்ள இருந்தா வருது. அது புறத்துக்காக வரட்டும், ஒரு நீங்க பரிசு எழுதுறதுக்காக வரட்டும். இப்ப அதே நேரத்துல வந்து அகத்துக்குள்ள இதை சரி பண்றதுக்காக ஏதாவது வந்துட்டுனா தான் தப்பு. அது ம்
இல்ல சார், இப்ப அகத்துல இருந்து வருது கேள்வி இருக்கு, கேள்வி படிக்கிறாங்க, அகத்துல இருந்து பதில் வருது.
ம் ஆமா. ம்
ஆனா மாணவருடைய ப்ராப்ளம் என்ன, அகத்துல இருந்து பதில் வரமாட்டேங்கிறது ப்ராப்ளம்.
ம்
அகத்திலிருந்து பயம் வருவது போல, கோபம் வருவது போல, மகிழ்ச்சி வருவது போல இந்த விடையும் வருகிறதா?
ம் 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 இல்ல, இது வந்து உங்களுக்கு ஒரு மெமரியை நீங்க சில நேரங்கள்ல மெமரியில இருந்தது மறந்து போயிடலாம். நீங்க நாளைக்கு நேற்று என்ன நடந்ததுங்கிறத சில விஷயங்கள் நினைவு இருக்கலாம், அதுல எல்லா விஷயத்தையும் சொல்ல முடியாது. நேற்று நடந்த விஷயத்தை உங்கள்கிட்ட கேட்டோம்னு சொன்னா நேற்று காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் என்ன நடந்தது மணிக்கணக்கா சொல்லுங்கன்னா உங்களால சொல்ல முடியாது. ஆனா முக்கியமான விஷயத்த உங்களால சொல்ல முடியாது. அந்த மாதிரி சில நினைவுகள் இருக்கு. சிலது மறந்தும் போயிடும், சிலது முக்கியத்துவம் இல்லாததுனால அதை நீங்க Store பண்ண மாட்டீங்க. ஆனா அதே நேரத்தில் எல்லாமே மனசுக்குள்ளதான் இருக்கு. அதை நம்ம புறச்செயலுக்கு பயன்படுத்திக்கலாம். அகத்துக்கு பயன்படுத்துறேன்னு சொன்னா உங்களை சரி பண்றதுக்கு, மனசு சரி பண்றதுக்காக நீங்க எதையோ பண்றதுதான் அகத்துக்கு பயன்படுத்துறதுங்கிறது.
இல்ல, மாணவர்கள் படிக்கிறாங்க, ஒரு வருஷமா படிக்கிறாங்க, ஆனா 3 மணி நேரத்துல எக்ஸாம் எழுதுறாங்க.
ம் ம் ம்
ஆனா 3 மணி நேரத்துல அந்த கேள்வியை பார்த்தோம்னு அவங்களுக்கு பதில் வரமாட்டேங்குது.
ம் இல்லை, அது வந்து என்னன்னு சொல்லி சொன்னா
பதில் வரமாட்டேங்கிறதுக்கு காரணம் அதை அப்படியே விட்டுடலாமா, இல்ல அந்த புரட்சியில வச்சுக்கலாமா? இந்த புரட்சியில வச்சா எப்படி அதை நினைவு
இல்ல அதான் புறச்செயலா தான் நீங்க எடுத்துக்கிட்டு அதை எப்படி நீங்க சரி பண்றதுங்கிறதுல நீங்க ஆராய்ச்சி பண்ணலாம். இப்ப அவங்களுக்கு என்ன மாதிரி பண்ணணும்னு சொன்னா ஒரு மனசுல நிற்கும்ங்கிறத நீங்க கண்டுபிடிச்சு அதை நீங்க அப்ளை பண்ணலாம். அதெல்லாம் புறச்செயலா எடுத்து அதை நீங்க இம்ப்ரூவ் பண்ணலாம். அதை இம்ப்ரூவ் பண்றதுக்கு உண்டு, அதை பண்ணலாம்.
அந்த புரட்சியில் நம்ம பண்ணா கூட அது அகத்துல தானே போகுது. சரி,
இது எல்லாமே அகத்துக்குள்ளதான் போகுது. அகம் சம்பந்தப்படாதபடி எந்த புறத்திலுமே நீங்க செயல்பட முடியாது. உங்க மனசு சம்பந்தப்படாதபடி நீங்க ஏதாவது புறச்செயலை சொல்லுங்க பாப்போம். எந்த செயலையாவது நீங்க மனசு சம்பந்தப்படாத புறச்செயல் ஒண்ணு சொல்லுங்க.
இப்ப மனப்பாடம் பண்றது மனசுக்குள்ள தானே பண்றோம்.
மனசுக்குள்ள பண்றீங்கன்னாலும் ஒரு புறச்செயல் தானே. அது மனசை உபயோகப்படுத்தி புறச்செயல பண்றீங்க. இப்ப நீங்க வந்து நீங்க உங்க வீட்டுக்கு போகணும், வீட்டுக்கு போற மனசை பயன்படுத்தாத உங்க வீட்டுக்கு திரும்பி போயிருவீங்களா? எல்லாமே மனசு சம்பந்தப்பட்டு தான் எல்லாமே பண்றோம். நீங்க புறத்துக்கு பயன்படுத்துங்க.
இல்ல மனதில் அதாவது வீட்டுக்கு போறது வந்து நம்ம அந்த 5 கர்ம விஷயங்கள் இருக்கு. கை கால் வாய் கருவாய் இருவாய், இதை யூஸ் பண்ணி நம்ம போறோம்.
போறீங்க, மனசு மனசு பயன்படல. மனசு நீங்க ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா
செயல்படும் போது செயலுக்கான ஒரு விஷயம் கை கால் வாய் கருவாய் இருவாய். ஆனா இதை மனப்பாடம் பண்றதுங்கிறது நம்ம நடந்து பண்றதில்ல, இது பண்றதில்ல, மனசுக்குள்ள தானே பண்றோம்.
இல்ல இருந்தாலும் உங்க மனசு தானே உங்களுக்கு பாதையை காட்டணும். உங்க கால் வந்து தானாவே கண்டுபிடிச்சு போகாது. உங்க மனசு வந்து பாதையை காட்டலன்னு சொன்னா
நம்ம இது மனசு வந்து புத்தி காட்டுறத மனசு காட்டுகிறது.
இல்ல மனசு தான், மனசும் புத்தியும் எல்லாத்தையும் ஒன்னாவே எடுத்துக்கிடுங்க. மனம் புத்தியை பிரிக்க வேண்டாம். நீங்க மனம் அந்த கரணம்னு சொல்றோம் இல்லையா, மனம் புத்தி சித்தம் அகங்காரம் 2 3 நாளையுமே சேர்த்து மனசுன்னு வச்சுக்கிடுங்க.
நாலு சேர்த்து மனப்பாடம்.
நாலும் சேர்த்தே மனம்ங்கிற பேர்ல வச்சுக்கிடுங்க. வச்சுட்டு அதனுடைய உதவியோட தான் நீங்க வந்து பாதையை கண்டுபிடிச்சு போறீங்க. அதுக்கு உங்க கை கால்கள் உங்களுடைய இந்திரியங்கள்லாம் உதவி பண்ணுது.
இப்போ மனப்பாடம் பண்றதுக்கு எது உபயோகமாக இருக்கு? நம்ம என்ன பண்ணணும் மனப்பாடம் பண்றது?
மனப்பாடம் பண்றது இல்ல, மனப்பாடம் பண்றது நீங்க அந்த டெக்னிக்கை ஃபாலோ பண்ணுங்க. எதுனால எப்படி பண்ணணும்னா மனசுல நிற்கும்ங்கிறத டெக்னிக்கை ஃபாலோ பண்ணி நீங்க பயன்படுத்துங்க. அதெல்லாம் புறத்துக்கு புறச்செயல் நீட்டே எடுத்துக்கிடுங்க.
இந்த புறச்செயல வந்து நம்ம அது வந்து புத்தியை சேர்ந்ததா, இல்ல இது மனசை சேர்ந்ததா, இல்ல சித்தத்தை சேர்ந்ததா, அகங்காரத்தை சேர்ந்ததா?
இல்ல இப்ப இது வந்து புத்தியோட சேரல, மனசோட தான் சேருது. அது ஏன்னா மெமரி தானே, மெமரிங்கிறதெல்லாம் மனசு தான். அந்த இயல்பு தான் வந்து நம்முடைய சித்தம்ங்கிறது இயல்பு, இது இயல்புல வராது. அதனால இதெல்லாம் வந்து அந்த மனசோட பகுதி தான். இந்த 4 பகுதியை பிரிச்சுட்டோம்னாலுமே கூட மனங்கிற பகுதியில தான் அது வரும். மெமரி எல்லாம் மனங்கிற பகுதியில தான் வரும்.
அப்ப அதிகரிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்?
இல்ல, அது வந்து நினைவாற்றல் அதிகரிக்கிறதுங்கிறது வந்து நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி ஆராய்ச்சியை பண்ணணும். எப்படி பண்ணணும்னா நினைவு வருது, எதெல்லாம் மறந்து போயிருதுங்கிறது நீங்க அதை கொஞ்சம் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சு என்ன மாதிரி பண்ணனா அந்த நினைவுல தங்கிக்கிடணும்னு சொல்லி அதுக்கு அந்த மெமரிகளுக்கெல்லாம் நிறைய டெக்னிக்லாம் வச்சிருக்கிறாங்க. அந்த டெக்னிக்கை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னு சொன்னா நீங்க நிறைய இதுகளை மறக்காம நினைவு வச்சுக்கிடலாம்.
அது குறைச்சிடலாம்.
புறச்செல்வோம்.